தோல் நோய்கள் ஏறக்குறைய 20 வகைப்படும். அதில் முதல்ல பெரும்பாலான பேரை பாதிக்கிறது இளம் வயதினர் பாதிக்கிறது முகப்பரு. அசைவ உணவு எடுத்துக்கிற எல்லாருக்கும் தோல் நோய் வருதுன்னு கிடையாது. ஆனால் அதிகமாக சர்க்கரையும் பாலும் எடுக்கிறவங்களுக்கு அது அலர்ஜின்னா தோல் நோய் வரும். நகத்தில் என்ன அழுக்கு சேர்ந்ததுன்னா வாய்க்குள்ள வாய் வழியாக வயிற்றுக்கு போய் பூச்சி வருதுன்றாங்க, வயிற்று வலி வருதுன்றாங்க. அது மாதிரி ஆடையிலையும் அழுக்கு சேர்ந்து அது தோலை அரிக்கவே செய்யும் இல்லையா அழுக்கு. பரம்பரையாக வர்றது தவிர தோல் நோய்கள் வர்றதுக்கு பெரிய காரணம் மலச்சிக்கலும் சளி இருக்கிறதும். சில பேர் சோரியாசிஸுக்கு எங்ககிட்ட 13 வருஷமாக இருந்து வந்துலாம் சரியாக இருக்கிறாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கேன் சார்.
சந்தோஷம்.
நீங்கள் ஆல்ரெடி போட்ட பதிவுகள், இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகள் மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தோல் நோய்கள். ஸோ தோல் நோய் எனக்கு தெரிஞ்சது வந்துட்டு இந்த சொரியாசிஸ் மாதிரி இருக்கும், அது நான் திப்பி திப்பியாக அது மாதிரி செதில் மாதிரி இருக்கும். இன்னும் அதுலேயே எத்தனை வகைகள் இருக்குது சார் தோல் நோய்கள்லேயே?
தோல் நோய்கள் ஏறக்குறைய 20 வகைப்படும். அதில் முதல்ல பெரும்பாலான பேரை பாதிக்கிறது இளம் வயதினர் பாதிக்கிறது முகப்பரு. அப்புறம் கரப்பான்னு சொல்கிறது, நமைச்சல், சொறி, சிரங்கு, தோலில் ஏற்படுகின்ற சுருக்கங்கள், இது வெண்படை. வெண்படை கரும்படை ரெண்டுமே இருக்குது. இது இல்லாமல் வெண்குஷ்டம்ங்கிற நோய் ஒன்று இருக்குது. அது திட்டத்தட்ட வெள்ளை வெள்ளையாக இருக்கும். பொதுவாக அது உதட்டில் தான் ஆரம்பிக்கும். அது வந்தவங்க ரொம்பவே வெளியில் போகிறதுக்கே ரொம்ப யோசிப்பாங்க, அது மாதிரி இருக்காது. இது இல்லாமல் தோல் புற்றுநோய்கள் அது ஒன்று இருக்குது. அதுவும் தோல் புற்றுநோயினே ஒன்று இருக்குது. இது காலில் ஏற்படுகின்ற புண்கள் அடிபட்டதாலும் ஏற்படலாம், சர்க்கரை நோயாலும் ஏற்படலாம். சில பேருக்கு சர்க்கரை வியாதியே இருக்காது, அவங்களுக்கு வர்ற புண்களே ரொம்ப நாளைக்கு ஆறாமல் இருக்கும். அவங்க போய் சுகர் டெஸ்ட் எடுப்பாங்க, ஆனால் சர்க்கரை வியாதி இல்லைன்னு வரும். இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிறவி காரணம் தான்.
ஓகே.
ரொம்ப லேட்டாக வருது, கருப்பையிலே ஒரு ஹெரிடிட்டியாக வர்ற ஒரு விஷயம் அது. அது வேற ஒரு காரணத்தினால. ஆனால் அது மாதிரி ஏற்படுற புண்கள் சர்க்கரை நோய் இல்லாதவங்களுக்கு வர்ற புண்கள் ஆறாமல் இருக்கிறது, அது ஒரு வகை.
ஆறாவது. ஓகே.
இது மாதிரி நிறைய சொல்லலாம்.
ஓகே ஓகே.
20 வகை அப்படின்னு. பொடுகு, சர்க்கரை நோயால் ஏற்படுற புண்களையும் வச்சுக்கலாம். இது இல்லாமல் புற்றுநோய் கட்டிகளால் உண்டாகின்ற புண்கள், தோல் புற்றுநோய் அது வேறு. புற்றுநோய் எங்கே வேணாலும் வரும். நகம், முடி, பல்லு தவிர ஹார்ட்டு, இது தவிர மற்றபடி எங்கே வேணாலும் வரும். அந்த வகையில் அந்த நாள் வர்ற கட்டி புண்கள் இதுவும் நம்ம தோல் நோயில் கணக்கு எடுத்துக்கலாம். ஆனால் அது வந்து புற்றுநோயால் வர்ற கட்டிகள் அந்த புற்றுநோயை சரி பண்ணி தான் அந்த புண்ணை ஆற்ற முடியும்.
ஓகே.
அதுக்காக வெளியிலேயே புண் மருந்து போட்டு அதை ஆற்ற முடியாது. இது மாதிரி ஒரு 20 வகைகள் வரும்.
ஓகே.
இந்த தோலில் வந்து சுருக்கம் வந்துடுச்சுனாலே எல்லாருக்கும் நமக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு, அதாவது வயதுக்கு விட முதுமை காட்டுற மாதிரி சுருக்கம்.
ஆமாம்.
இப்போ 40 வயசில் இருக்கிறவங்க 50 வயசு மாதிரி தெரியுறது, 60 வயசு மாதிரி தெரியுறது, அதெல்லாம் சரி பண்ண முடியும்.
ம்.
அந்த வகை தோல் நோய்கள், அதையும் ஒரு வகை தோல் நோய்கள் தான் எடுத்துக்கணும். அப்புறம் ஆங்காங்கே வருகின்ற மருக்கள், அது சில பேருக்கு பரம்பரையாகவே வரும்.
ம்.
இந்த கண்ணை சுற்றி இருக்கும், முகத்தில் எங்கே வேணாலும் வரும், கழுத்தில் வரும், கைக்கு பின்புறம், அது மாதிரி சில பேருக்கு எல்லா இடத்துலையுமே வரும்.
கழுத்தில் நிறைய பேர் ம்.
அங்கங்கே பரவலாக வர்றதும் உண்டு, அது போகிறதே இல்லை.
அது. ம்.
அது மாதிரி தோல் நோய்களும் கூட சரி பண்ணலாம்.
ம். ஓகே சார், அருமை. ஓகே சார், இப்போ இத்தனை வகைகள் இருக்குது, நீங்கள் இதெல்லாம் வரத்துக்கான காரணங்கள் ஏதாவது இருக்கும் இல்லைங்களா? அது என்ன?
பொதுவாகவே இதெல்லாம் வர்ற காரணம்னா மன அழுத்தத்தால் ஏற்படுகிற தோல் நோய்கள்னு இருக்குது, அது மாதிரி இருக்குது.
அதுவும் ஓகே ஓகே. ம்.
மன அழுத்தத்தாலும் தோல் நோய்கள் வரும். சர்க்கரை, பால் அதிகமாக எடுத்துக்கொள்கின்ற அசைவ உணவுகள், சில பேருக்கு அசைவ உணவு எடுத்துக்கிற எல்லாருக்கும் தோல் நோய் வருதுன்னு கிடையாது.
ம்.
ஆனால் அதிகமாக சர்க்கரையும் பாலும் எடுக்கிறவங்களுக்கு அது அலர்ஜின்னா தோல் நோய் வரும்.
ம்.
அதே மாதிரி ஒரு அளவு சில பேருக்கு மீன் எடுத்தாலே அரிக்கும், சில பேருக்கு கோதுமையை சாப்பிட்டா அரிக்கும், சில பேருக்கு இந்த ஒவ்வாமைன்றதை மட்டும் அவங்கவுங்க தான் கண்டுபிடிக்கணும், எது சாப்பிட்டா அரிக்குது அப்படின்னு.
ம். ம். ம்.
அதையும் சரி பண்ணிக்கலாம். அது வந்து அலர்ஜியால் வர்ற தோல் நோய்கள். சில பேருக்கு பூ வாசனை அதுவே அரிக்கிறது அப்படின்னு சொல்லி, அதுவே அரிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓ! வாசனை நம்ம மோந்து பார்த்தாலே. ம்.
ஒரு நண்பருக்கு ஆப்பிள் சாப்பிட்டா தோல் நோய் அரிக்கும்.
ஆப்பிள்.
இது வந்து அலர்ஜின்றது மட்டும் அவங்கவுங்க தான் இது பண்ணி, இதுதான் அலர்ஜின்னு யாருக்குமே சொல்ல முடியாது.
ஓகே சார், இப்போ இந்த இந்த பிரச்சனைகள், அதாவது இந்த தோல் நோய்கள் வந்துட்டு அதாவது ஏதாவது பூச்சி கீச்சி கடிச்சா வருமா? இல்லை மரபு வழியா அவங்க அப்பா அம்மா?
அது எப்படின்னா பூச்சி கடிச்சா வர்றதுன்றது இப்போது நம்ம ஓவர் டேங்கில் ரொம்ப நாள் கழுவாமல் விட்டுட்டா அதில் சில பூச்சிகள் உருவாகும், அப்புறம் அழுக்கும் சேரும், அதுவே தோல் நோயை உண்டு பண்ணும்.
ம். ம். வாட்டர் டேங்குங்க சொல்கிறீங்க.
வாட்டர் டேங்க் ரொம்ப நாளைக்கு கழுவாமல் விட்டுட்டா இது ஒன்று.
ஓகே. ம். ம்.
இது இல்லாமல் குளத்துல ஏரியில் குளிக்கிறாங்க இல்லையா, அங்கே சில பூச்சிகள் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அந்த பூச்சிகள் கடிச்சுன்னா அந்த நேரத்துக்கு லேசாக தெரியும், பட் லேசாக அரிக்கிற மாதிரி இருக்கும், விட்டுருவாங்க, சொரிஞ்சிட்டு விட்டுருவாங்க.
ம். ம். ம்.
ஒரு வாரம் கழித்து சில பேருக்கு அது கடித்ததுலேருந்தே அந்த இடம் அரிச்சிக்கிட்டு இருக்கும். அப்புறமா 2-3 நாளில் வந்து அது தடிக்கும், அப்புறம் அது பரவும், உடம்பு பூராவும் பரவும்.
ம்.
அப்படி நீராலும் தோல் நோய்கள் பரவும். நீரால்னா குளிக்கிற நீரால், ஏரி குளம் இது மாதிரி இடத்துல குளிக்கிற நீரால், அது மாதிரி கால மாற்றங்களாலும் தோல் நோய் வரும்.
ம். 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 ஓகே.
இப்போ வந்து சில பேருக்கு வேர்த்தா நல்லா சூட்டில் வேர்த்ததுன்னா, வெயிலில் வேர்த்ததுன்னா அரிக்கும்.
ம்.
சில பேருக்கு குளிர்ச்சி ஒத்துக்காமல் போகும். அது காலநிலை, உணவு முறை, அவங்கவுங்களுடைய பழக்க வழக்கங்கள்னு ஒன்று இருக்குது. இது இல்லாமல் பால்வினை சம்மந்தப்பட்ட தோல் நோய்களும் வரும்.
ம்.
அது வேறு. ஆனால் எது மாதிரி வந்தாலும் அதை குணப்படுத்தலாம்.
இப்போ தோல் நோய் இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க பயன்படுத்தின பொருட்களை நம்ம பயன்படுத்தினா ஸோ நமக்கு பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக உண்டு.
ம்.
அவங்க பயன்படுத்துகிற உள்ளாடைகளை சில பேர் ரொம்ப நெருக்கத்தின் காரணமாக ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க, அண்ணன் தம்பி அது மாதிரி இருக்கிறவங்க, அக்கா தங்கைகள் உள்ளாடைகளை கூட போட்டுக்குவாங்க.
ம். ம்.
அது மாதிரி இருந்தாலும் வரும். அவங்க பயன்படுத்தின சட்டை,
ம்.
அவங்க அணிகிற ஆடைகள், அதை மாற்றி மாற்றி போட்டுக்கினாலும் தோல் நோய் வரும்.
ம்.
ஏன்னா அதை வந்து அந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக துவைக்கிறது இல்லை.
ம். ம்.
இப்போ நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கும் பிறகு டெட்டால் போடணும், தண்ணியில் நல்லா ஊற வச்சு அப்புறம் எடுத்துட்டு போடணும். வெறுமனே சோப்பு போட்டு சர்ஃபு அது மாதிரி ஏதோ போட்டுட்டு போகிறதால மட்டும் ஒத்து வராது. இன்னும் கேட்டால் தோல் நோய் இருக்கிறவங்களுடைய துணியை இன்னொருத்தவங்க போடுறாங்கன்னா அதை நல்லா வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு அப்புறமா எடுத்து சோப் போட்டு திரும்ப டெட்டால் போட்டு இது பண்ணாங்கன்னா போட்டுக்கலாம்.
ம். ம்.
அதுக்கும் இவ்வளோ பண்ணுறது யாராலையும் முடிகிற விஷயம் இல்லை.
கண்டிப்பாக.
அதுக்காக
இப்போல்லாம் அந்த ட்ரெஸ்ஸு, ஃபேமிலியில் இருக்கிற ட்ரெஸ்லாம் ஒரே இதாக வாஷிங் மிஷினில் போட்டு விட்றாங்க.
ரெண்டாவது ரொம்ப திக்காக போடுறாங்க இல்லையா ஜீன்ஸ், இதெல்லாம் வந்து சீக்கிரம் துவைக்கிறதே இல்லை.
ம். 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 ம்.
ரெண்டாவது அதை டைட்டாக போடும் பொழுதே உடலில் ஒரு வெப்பம் உருவாக்கி சூடுத்தன்மை உருவாக்கி அதனாலேயும் தோல் நோய் வருது.
ம். ம்.
அது அந்த காலத்தில் அடிமைகளுக்கு மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு கண்டுபிடிச்சது ஜீன்ஸு. இப்போ ரொம்ப ஃபேஷனாக போயிடுச்சு.
ஆமாம்.
டாக்டருங்களே போடுறாங்க, வேறு விஷயம்.
ஓகே.
போடுறது தப்பு இல்லை, அதை அடிக்கடி வாஷ் பண்ணி போடணும்.
நிச்சயமாக. ஏன்னா ஒரு ஜீன்ஸ் போட்டால் ஒரு வாரத்துக்கு வாஷ் பண்ணுறதில்ல, அதே மாதிரி தான் போடுறாங்க.
அது மாதிரி போட்டால் பிரச்சனை இல்லை. அது மாதிரி இல்லாமல் மற்ற துணியை எப்படி போடுறோமோ அது மாதிரி போட்டால் நல்ல விஷயம்.
அது ஓகே சார், அருமை. ஓ,
அழுக்கு சேர்ந்தால் அப்புறம் நோய் வரதானே செய்யும்.
நிச்சயமாக நிச்சயம்.
நகத்தில் அழுக்கு சேர்ந்ததுன்னா வாய்க்குள்ள வாய் வழியாக வயிற்றுக்கு போய் பூச்சி வருதுன்றாங்க, வயிற்று வலி வருதுன்றாங்க.
ம். ம்.
அது மாதிரி ஆடையிலையும் அழுக்கு சேர்ந்தால் அது தோலை அரிக்கவே செய்யும் இல்லையா அழுக்கு.
ம். ஓகே சார், இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு, இந்த தோல் நோய் ப்ராப்ளத்துக்கு நீங்கள் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க?
பொதுவாக இப்போ மக்கள் வந்து அவங்களுடைய தேவைகள் சம்பாதிக்கணும்னு போகிறது, இது மாதிரி விஷயத்தில் ரொம்ப முத்தி போச்சுன்னா வேறு வழி இல்லைன்னுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைனில் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காலமாக வருஷ கணக்கில் இப்போ ஒரு 5-6 வருஷமாக 10 வருஷமாக கூட சில பேர் மருந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க நேராக ஒரு முறையாவது வர்றது நல்லது.
நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி.
கண்டிப்பாக ஒரு முறை வந்தால் நாங்கள் வந்து இந்த காரணம் தானே அவங்கள விசாரித்து நாங்கள் அதனுடைய காரணத்தை கண்டுபிடிப்போம்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுப்போம்.
ம்.
அப்படி இல்லைன்னா அவங்க அவங்க தோல் நோயை அழகாக ரொம்ப க்ளோஸ்அப்பில் வீடியோ எடுத்து காட்டணும். வர முடியல அப்படின்னா அது மாதிரி காட்டிட்டு அவங்களுக்கு வந்து விளக்கமாக என்ன பண்ணணும், இனிமேல் வந்து ஃபோனில் விசாரிக்கிறத விட இந்த தோல் நோய் சம்மந்தமாகவோ மற்ற பதிவுகள் போட்டு அது சம்மந்தமாகவோ அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதை தெளிவாக, இப்போ தோல் நோய் இருக்கிறவங்களே அவங்களுக்கு சர்க்கரை வியாதி இருந்தாலும் பிபி இருந்தாலும் அதை வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டில் சொல்லணும்.
ம். ம்.
உங்களை ஃபோன் பண்ணி கேட்குறதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட இருக்கிற குறைய தெளிவாக வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டாக வச்சுருங்க.
ம்
வச்சுட்டிங்கன்னா ஒரு 48 மணி நேரத்துக்குள்ளே எங்களுடைய டாக்டர்கள் அதை பார்த்துட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இன்னும் சில கேள்விகள் கேட்டுட்டு அப்புறமா திரும்ப காண்டாக்ட் பண்ணி ஒன்று சொல்லுவாங்க, உங்களுக்கு இவ்வளோ ரூபா ஆகும், தபாலில் வேணுன்னா இவ்வளோ ரூபா ஜிபே பண்ணுங்கள், அட்ரஸ் அனுப்புங்கன்னு சொல்லி மருந்து அனுப்பி விடுவோம்.
ம்
இதில் உள்ளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு சொட்டு மருந்து கொடுக்குறோம், வெளியில் தடவுறதுக்கு தோல் நோய் தைலம் ஒன்று தரும்.
ம் ம்
இது இல்லாமல் ஹோமியோ மருந்து கொடுப்போம். சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு தோல் நோய் இருந்ததுன்னா அவங்களுக்கு எது மாதிரி மருந்து கொடுக்கணும், இப்போ சர்க்கரை வியாதி இல்லை பிபி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எது மாதிரி மருந்து கொடுக்கணும்.
ம்
அதுக்காக தான் உங்களுக்கு இருக்கிற எல்லா நோயையும் நாங்கள் சொல்ல சொல்கிறது.
ம் ம்
இப்போது நுரையீரலில் தொற்று இருந்தாலும் தோல் நோய் வரும், மலச்சிக்கல் இருந்தாலும் தோல் நோய் வரும்.
ம்
பொதுவாகவே பரம்பரையாக வர்றது தவிர தோல் நோய்கள் வர்றதுக்கு பெரிய காரணம் மலச்சிக்கலும் சளி இருக்கிறதும். நீண்ட நாளைக்கு அப்பப்போ வந்து போகிற சளி இல்லை, நீண்ட நாள் சளி இருந்தாலும் நமக்கு திசுக்களுக்கு செல்களுக்கு போகிற ஆக்சிஜன் குறையும்.
ம் ம் ம்
நுரையீரலில் சளி இருக்கும் பொழுது உள்ளே இழுக்கிற காற்றினுடைய அளவு குறையுது, அதனால் ஆக்சிஜன் குறைஞ்சி அதுலேயும் தோல் நோய் வரும். இது மாதிரி எல்லா காரணங்களும் என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா அதை வச்சுட்டு நாங்கள் மருந்து முடிவு பண்ணி அனுப்புவோம். அதுக்காக நீங்கள் சொல்கிறது ரொம்ப விவரமாக சொல்லிடணும்.
Okay okay. ம்
என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு அக்குபஞ்சர், வர்மா, ரெஃப்ளெக்ஸ்லாம் கிடையாது.
ம்
உள்ளுக்கு எடுத்துக்கிற மருந்து வெளிப்பூச்சி மருந்து. உங்களுக்கு நீங்கள் 10 வருஷமாக இருந்தாலும் 20, சில பேர் சோரியாசிஸுக்கு எங்ககிட்ட 13 வருஷமாக இருந்து வந்துலாம் சரியாக இருக்கிறாங்க.
ம் ம் ம்
நான் எந்த மருந்து எடுத்தும் சரியாகலை, அலோபதியில் போனோம், ஆயுர்வேதாவில் போனோம், சித்தாவில் போனோம், எதில் போயும் சரியாகலை அப்படின்னு உங்கள்கிட்ட சரியாயிடுமா ஏதோ சொன்னாங்க வந்திருக்கிறோன்னு எங்ககிட்டயே அவநம்பிக்கையாக பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்களுக்கும் குணமாக்கியிருக்கோம்.
ஸோ இப்போ நம்பிக்கை வந்திருக்கும்.
எல்லாமே யாராக இருந்தாலும் 3 நாளில் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
ம் ஓகே.
ரொம்ப நாள் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாரத்தில் தெரியும்.
ம்
மொத்தத்துக்கு எங்ககிட்ட தோல் நோய்க்கு 5 மாதத்துக்கு மேலே மருந்து எடுத்துக்க வேண்டிய அவசியம்.
தேவையில்லை.
நான் சொல்கிறது நீண்ட நாள், வருஷ கணக்கில் 5 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கூட 5 மாதத்துக்கு மேலே மருந்து எடுக்க தேவையில்லை.
வருஷ கணக்கில் இருக்கிறவங்க. ம் ம் ம்
மற்றவங்களுக்கு 4 மாதத்தில் முடிச்சுக்கலாம்.
ஓகே. அதே மாதிரி உணவு முறைகள், இந்த 3 இருக்குது.
உணவு முறைகள் கண்டிப்பாக அவங்களுக்கு எது அலர்ஜியாக இருக்குதோ அதை அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஓகே.
அதுவும் எங்களுக்கு ஒத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா தோல் நோயை சரி பண்ணிவிட்டு அந்த பொருளும் ஒத்துக்கிறதுக்கு மருந்து கொடுப்போம்.
ஓஹோ! ஓகே.
அது மாதிரி அப்புறம் நீங்கள் அந்த பொருளெல்லாம் சாப்பிடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ!
ஆனால் எடுத்த உடனே அதை நான் சாப்பிட்டுக்கினே இருக்கணுன்றது அது ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது.
ம் ம். சூப்பருங்க, சூப்பர்.
பொதுவாக நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயங்கள், நாட்டு செக்கு நல்லெண்ணெயை பயன்படுத்துங்க, கடலை எண்ணெயை பயன்படுத்துங்க, ரீஃபைண்ட் ஆயில் பயன்படுத்தாதீங்க. கோதுமை ஐட்டம் சமைக்கும் பொழுது நல்லெண்ணெய்க்கும் கோதுமைக்கும் ஆகாது.
ம். ம்ஹ்ம்.
அப்போ மட்டும் நாட்டு செக்கு கடலை எண்ணெயை அளவாக பயன்படுத்துங்க. வெள்ளை சர்க்கரை வேணாம், நாட்டு சர்க்கரையை பயன்படுத்துங்க.
ஓகே.
இதுதான். ரெண்டாவது, எண்ணெயில் பொரிச்சது வறுத்தது வெளியில் வாங்கி சாப்பிடாதீங்க.
ம். ம். ம்.
எப்பயாவது தேவைன்னா வீட்டிலேயே சமைச்சு அதை பண்ணுங்க, ரெடி பண்ணி பண்ணிக்கலாம். பேக்கரி ஐட்டம், இனிப்பு வகைகள், கார வகைகள் வெளியிலேருந்து சாப்பிட வேணாம். அதுலேயும் வெள்ளை சர்க்கரை போட்டது சாப்பிட வேணாம்.
Okay, okay.
இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கினா நல்லது. உங்களுக்கு தோல் நோய் பரம்பரையாக வந்தாலும் அதையும் குணப்படுத்தி கொடுப்போம். ஜெனட்டிக்கலாக வருது, எங்களுக்கு 3வது தலைமுறையிலேருந்து வருது அப்படின்னு சொன்னால் கூட அதையும் குணப்படுத்தி கொடுப்போம்.
ம்.
இனிமேல் ஃபோனில் ஒரு தடவை கேட்டு அப்புறமா நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு வைக்கிறது தேவையில்லை.
ஆ. ம். ம்.
வாட்ஸ்அப்பில் எடுத்த உடனே தெளிவாக வாய்ஸ் ரெக்கார்டு வச்சுருங்க. நீங்கள் வச்சதுலேருந்து அதிகபட்சமாக 48 மணி நேரத்தில் எங்கள் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற டாக்டருங்க உங்கள்கிட்ட பேசுவாங்க.
ம்.
விவரம் கேட்டுட்டு அவங்க சொல்லுவாங்க இவ்வளோ ரூபா ஆகும்.
ஓகே. ம். ம்.
உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்து, வெளிப்பூச்சி மருந்து, ஹோமியோ மருந்து, இல்லைன்னா சித்தா மருந்து.
ம்.
சில பேருக்கு பஸ்பம் கொடுக்கணும்னா பஸ்பம், செந்தூரம் இதையும் கொடுப்போம்.
ம்.
அது அவங்களுக்கு என்னென்ன நோய்கள் இருக்குது அப்படின்றத பொறுத்து தான். அதனால் விசாரிக்கிறது உங்களுக்கும் கால விரயம், எங்களுக்கும் கால விரயம். நீங்கள் நேரடியாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க, நாங்களே உங்களை தொடர்பு கொண்டு இவ்வளோ ரூபா ஆகும்னு சொல்லுவோம். அதை ஜிபே பண்ணிட்டு அட்ரஸ் அனுப்பிவிட்டா தபாலில் அனுப்பிவிடுவோம். நேராக வர்றவங்க மட்டும் ஃபோனில் தொடர்பு கொண்டு முன்னாடியே, அதுவும் காலை 10:30 மணியிலிருந்து மாலை 6 மணிக்குள்ளே கேட்டிங்கன்னா உங்களை 2 நாளுக்குள்ளே வர சொல்லுவோம்.
அப்பாயின்மெண்ட் ஓகே. ம். ஓகே.
2 மணிக்குள்ளே கேட்டால் அடுத்த நாள் வர சொல்லுவோம். அதுக்கு மேலே போச்சுன்னா அதுக்கு அடுத்த நாள் வர சொல்லுவோம். அது மாதிரி வந்து ஒரு முறை வந்துட்டிங்கன்னா அடுத்த முறை வர வேண்டிய அவசியம் கூட இருக்காது.
ம். ம்.
அது மாதிரி பண்ணிக்கலாம்.
Okay sir.
இது விஷயம். நான் சில முன்னாடி அந்த பதிவுகளுக்காக சில விளக்கங்கள் சொல்ல வேண்டியது, அதை சொல்லிடுறேன்.
Okay sir. சொல்லுங்கள் சார்.
இப்போது கண்ணுக்கு ஒரு 24,000 பேர் பார்த்துருக்குறாங்க.
ஆ.
நாம் இது வரைக்கும் இன்னும் சொல்லப்போனால் யூடியூப்பில் எந்த பதிவும் கூட அந்த அளவுக்கு இப்போ பார்த்தவங்க இல்லை.
ம். ம்.
ஷார்ட்ஸ் போகிறோம், அதை பார்ப்பாங்க, Instagramமில் பார்ப்பாங்க.
ம்.
இதில் 24,000 பேர் பார்த்துருக்காங்க. நிறைய பேர் அதில் என்னென்னா நீங்களே கண்ணாடி போட்டிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் 1981லேருந்து நான் தூங்குறது 5 மணி நேரம் கிடையாது.
ம்.
சரியாக தூங்கலைன்னாலே அல்சர் வரும், எந்த வியாதி வேணாலும் வரும், சோர்வாக இருப்பாங்க, அவங்களால எதுவும் பண்ண முடியாது.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்படின்னு வந்து நான் இந்த வைத்தியத்தை வந்து 1997 கடைசியில் ஆரம்பித்தேன். அதிலிருந்து இன்னை வரைக்கும் பண்ணுறேன்னா அது என்னுடைய குரு அருள் தான். இல்லைன்னா எனக்கு இவ்வளோ நாள் தூங்காமல் இவ்வளோ நேரம் குறைவாக தூங்கும் பொழுது அல்சர் வந்தே அது கேன்சர் ஆகி இறந்தே போயிருக்கும்.
ஓ! Okay, okay.
கண்டிப்பாக நான் 1981லேருந்து தொடர்ச்சியாக 2 நாள் கூட 6 மணி நேரம் தூங்கினதில்லை.
ம்.
என்னைக்காவது 6 மணி நேரம் தூங்கிட்டேன்னா நான் அடுத்த நாள் அதுக்கே ஒரு ஆனந்தமாக இருப்பேன்.
நிச்சயமா.
10 நாள் தொடர்ச்சியாக 6 மணி நேரம் தூங்கிட்டேன்னா இது 2.5 பவர்.
ம். ம்.
எனக்கு இந்த கண்ணாடி தேவையில்லை. வயசால் இல்லை, என்னால் தூங்க முடியல.
புரியுது, புரியுது. ம்.
முடியலைன்னா மருந்து போட்டுன்னு தூங்கலாம், எனக்கு வேலை இருக்குது.
ம். அதான், அதான்.
இன்னும் இந்த என்னுடைய குரு உத்தரவுப்படி பார்க்க போனால் இன்னும் நான் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்குது.
ம்.
என்னுடைய குரு யாருன்றதை இந்த தடவையே நான் சொல்ல போகிறேன். அது வந்து யோகம் ஆன்மீகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
எல்லாருக்குமே சில பேருக்கு நம்ப முடியாமல் இருக்கலாம், சில பேருக்கு அப்படி இருக்குமா அப்படின்ற மாதிரி இருக்கலாம்.
ம்.
என்னுடைய குருவோட இவ்வளோ உயரத்தில் இருக்கிற ஒரு ஒருவர்கிட்ட இவ்வளோ நெருக்கமாக இருக்க முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி தான் அது இருக்கும்.
ம், ம்.
அது யோகம் ஆன்மீகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க வரும் பொழுது.
நிச்சயமா சார். நிறைய பேர் இந்த மாரி இருக்காங்க சார். அதாவது அவங்க நல்லதுக்காக நம்ம ஒரு விஷயம் சொன்னா, நீங்களே அப்படி இருக்கீங்களே! அப்படின்ற மாரி கேள்வி கேட்க தான் செய்றாங்க. இல்லைங்களா?
அதாவது முழுசாக கவனிச்சாங்கன்னா வயசு, ரெண்டாவது நான் தூங்குறது குறைச்சல்ன்ட்டு ஒரு பதிவில் கூட சொல்லியிருக்கிறேன்.
புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. நிச்சயமா, நிச்சயம்.
என்னால் தூங்க முடியல, காரணம் மருத்துவம், இது இல்லாமல் என்னுடைய குரு சொல்கிற வேலைகள்லாம் நான் செய்யணும் அப்படின்னு.
ம். ம்.
எனக்கு இன்னும் நிறைய வேலை வச்சுருக்காரு, அதனால் எனக்கு தூக்கம் கடைசி வரைக்குமே குறைவாக தான் இருக்கும்.
கம்மி.
அது வேறு விஷயம்.
நிச்சயமா.
வர்றவங்களுக்கு வந்து குணமாகலைன்னா அதை கேளுங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பு, அதுக்கு பதில் சொல்லுவோம்.
ம். ம்.
நல்லது,
ஓகே சார். அருமை சார். ரொம்ப நன்றி சார்.
நல்லது, வணக்கம்.